எல்லாரும் so எல்லாருக்கும் தெரியும்.
SST, VST.
VST, அது ஒரு கான்ஸ்டிடுவன்சிக்கு ஒரு விஎஸ்டி இல்லையா?
ஆமாம், video viewing team.
Video viewing team ஒவ்வொரு கான்ஸ்டிடுவன்சிக்கும் ஒன்று இல்லையா?
ஆமாம்.
ஓகே, ரெண்டு டீம் இருக்கீங்களே. வீடியோகிராஃபர் இருப்பாங்க. அப்புறம் ஒரு காவலர்கள், ஒருத்தர் ஆயுதம் தாங்கிய காவலர் மற்றும் ஒரு பெண் காவலர். இவங்க வந்து பிளைங் ஸ்குவாட்ல இருப்பாங்க. நான் இப்போ சொல்றது வந்து பிளைங் ஸ்குவாட். ஆர்ம்டு போலீஸ்மேன் ஒரு ஆயுதம் தாங்கிய காவலர் மற்றும் ஒரு விமன் கான்ஸ்டபிள் பெண் காவலர். பணம் எடுத்து செல்வது எந்த சட்டத்தின் கீழும் தவறானதல்ல. ஆனால் அதற்குரிய கணக்கு காட்டப்பட வேண்டும். ரூபாய் 50,000க்கு மேல் தேர்தல் காலத்தில் பணம் எடுத்து சென்று உரிய கணக்கு காட்டப்படாவிட்டால் அத்தொகை பறிமுதல் செய்யப்பட வேண்டும். இந்த அதிகப்படியான ரொக்க பணம், சட்டத்திற்கு புறம்பான மதுபானங்கள், சந்தேகப்படும்படியான பொருட்கள் அல்லது ஆயுதங்கள் எடுத்து செல்லப்படுகிறதா என கண்காணித்தல் பறக்கும்படையோட வேலை. தேர்தல் செலவினம் மற்றும் நடத்தை விதிகள் தொடர்பான நோட்டிபிகேஷன் இன்னைக்கு வந்துச்சுன்னா 5 மணிக்கு வருதுன்னா அப்பயே வெளியே போயிடணும் வெளியே. இவ்வழக்கு 24 மணி நேரத்திற்குள் தகுதி வாய்ந்த அதிகார வரம்பிற்கு உட்பட்ட நீதிமன்றத்தில் முன் வைக்கப்படுவதை அவர் உறுதி செய்ய வேண்டும். இது என்னது, கட்சி கொடி கட்டியிருக்காங்க, பேனர் வச்சிருக்கிறாங்க, இல்லை டீபேஸ்மெண்ட் இது. So it can be of any kind. So அது வந்து B9ல கொடுக்கணும். To the DEO with a copy to RO, SP and expenditure observer and general observer in the prescribed format. இந்த ஃபார்மேட் எல்லாம் கொடுத்தீங்களா?
நான் கொடுத்துறேன்.
B8 B9. So B8 B9 வந்து இந்த ப்ரிஸ்கிரைப்ட் ஃபார்மேட், நம்ம இசிஐல கொடுத்த ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து கலெக்டர் கொடுக்கணும், ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு கொடுக்கணும். கலெக்டர் இந்த நமக்கு வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ரெண்டு, ஒன்று வந்து சிதம்பரம், குன்னம் கான்ஸ்டிடுவன்சிலாம் வந்து சிதம்பரம் போயிடும். ஆர்ஓ வேற. இதுக்கு வந்து ஸோ ரெண்டு கொடுக்கணும். நீங்கள் டிஇஓக்கு தனியாக கொடுக்கணும், ஆர்ஓக்கு தனியாக கொடுக்கணும், எஸ்பிக்கு தனியாக கொடுக்கணும், அப்சர்வர், ஜெனரல் அப்சர்வர். ஸோ அஞ்சு காப்பி நீங்கள் வந்து கொடுக்கணும். And send a consolidated report in the same format on the next day by fax or